நான் சாப்பிடுவேன். நான் அதெல்லாம் கூச்செல்லாம் பட மாட்டேன். நான் ஃபுல்லாக சாப்பிடுவேன். ஆனால் என்ன கொஞ்சமாக கொடுத்துருவாங்க, அதுதான் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. கொடுக்குறவங்க நல்லா ஒரு குண்டானில் கொடுத்தா கூட நல்லா சாப்பிட்லாம் போல். பிரசாதம்னா கொஞ்சமாக தான் இருக்கும் போல். நான் என்ன செய்ய? கோவில் பிரசாதம். நமக்கு சோறு தான் முக்கியம். நட்பு இருக்கியா? நட்பு நட்பு, நீங்க எங்கேருந்து பேசுறீங்க? சோறு முக்கியம். எனக்கு விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துக்கள். கண்டிப்பா கண்டிப்பா. உங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிரும், கவலைப்படாதீங்க. ஓடுனா வாங்கு மூச்சு, அழகா இருக்கு உங்களோட பேச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, என் பேச்சு என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா உங்க மெசேஜ் இன்னும் சூப்பரா இருக்கு நட்பு. அருள்ராஜ் hi hi, வாங்க அருள்ராஜ். நித்யா வாங்க வாங்க. என்ன குண்டான் சோறை போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு அள்ளி தின்னாச்சா இல்லையா? யார்ப்பா அது வீட்டுக்குள்ள வந்திருக்கிறது? நீங்க அன்பாக பேசுறீங்க. சிரிச்சி, என்னோட ஊரு திருச்சி. ஆஹா வாங்க திருச்சி நட்பே, எப்படி இருக்கீங்க? நீங்க நிச்சயம் திருமணத்திற்கு வர வேண்டும். ஓகே ஓகே, கண்டிப்பா வந்துடுறோம். லாங் பாய், சரி லாங் பாய், லாங் லவ். சாப்பிட்டியா நித்யா அண்ணி? சாப்பிடல இன்னும். எங்க வீட்டில் ஐஸு பிரியாணி இருக்கு, அதை சாப்பிடணும். சாப்பிட்டியா நித்யா? பிள்ளைங்களாம் என்ன பண்றது? கண்டிப்பாக வரோம். எங்க வரணும்? லாங் லவ் ஏதோ ஒரு ஊர் சொன்னீங்களே, மறந்து போனே. திருச்சியா? நான் இருக்கேன். அருமை. உங்க கூட பேசுனது எனக்கு பொறுமை பெருமை. என்ன வர வர செந்தில் காமெடி மாதிரி வருது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏதோ ஒரு காமெடி பாது, மறந்துட்டேன். என்னை பொறுத்தவரையும் நான் எனக்கு இந்த காமெடியெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டேன். பாட்டெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. மொட்டை மொட்டையாக தான் பாடுவேன். அதே மாதிரி ஒரு எருமை பன்றி என்னமோ ஒரு காமெடி சொல்லுவாங்களே, மறந்துட்டேனே. அது போல பேசுறீங்க நட்பு. திருச்சினாலே அழகுதான்ப்பா. அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஏரியா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஊருக்கு. அப்போ ஒரு டைம் கூப்பிட்டு போயிருக்காங்க எங்கள் வீட்டுக்காரங்க, இன்ன வரையும் போனதில்லை. உங்களை போல புல்லட்டு வண்டி ஓட்ட வேண்டும் என்று ஆசை. புல்லட்டு வண்டியா? நீ வேற இருக்கிற இருக்கிற ஸ்கூட்டியே எனக்கு ஓட்ட தெரியாது, நீ புல்லட் வண்டி வேற ஓட்ட சொல்ற. லாங் லவ், என்னப்பா இது? இனிமே பேசும் நேரலை உங்களை வாழ்த்தும்.
அந்த வான்பிறை உங்கள் கூடவே இருக்கும். அந்த இறைவன் உங்களை வாழ்த்தி இசைப்பேன். கொட்டும் பறை உங்களை வாழ்த்தட்டும். பல தலைமுறை உங்களை நான் போனாலும் பரவாயில்லை சிறை. ஆஹா, என்ன ராகவா, என்ன ராகவா, இப்படி சூப்பர் சூப்பரா கவிதையெல்லாம் எழுதுறீங்களே. நட்பு ரசத்தில் போடுவாங்க மிளகு, திருச்சி தான் எப்போதும் அழகு. ஐயோயோ நட்பு சூப்பர் நட்பு. என் அக்கா திறமை வாய்ந்தவர், சீக்கிரம் கத்துக்குவீங்க கண்டிப்பா. லாங் லவ் கண்டிப்பா. நாங்க எல்எல்னு சொல்றேன் உங்க பேரை, எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. கத்துக்கணும், ஸ்கூட்டி வாங்க சொல்லியிருக்கோம், வாங்கணும், கத்துக்கணும். ஆனா எங்கேயும் உழுவாம இருந்தா சரிதான். ஆனா விழுந்தாதான் சீக்கிரம் கத்துப்பாங்கங்கிறது வந்து வண்டியில மட்டும் இல்ல, வாழ்க்கையிலயும் சரிதான். நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாதான் காலத்துக்கும் நல்லா இருப்பாங்க. நட்பு எங்க இருந்து நட்பு இந்த வீடியோலாம் இந்த மாதிரிலாம் மெசேஜ் போடுறீங்க நீங்க? நட்பு ரசத்தில் போடுவாங்க மிளகு, திருச்சி தான் எப்போதும் அழகு. ஐயோ போடு போடு போடு. ஒரு டவுட் நட்பு, ரசத்துல மிளகு போடுவாங்களா? புல்லட் அக்கா, புல்லட் அக்காவா? மலைக்காட்டில் இருக்கும் கள்ளி, நீங்கள் முருகனுக்கு ஏத்த வள்ளி. ஐயோ செம செம. மிளகு ரசம் நட்பு. அப்படியா? ஓ ஓகே ஓகே நட்பு. நானும் உங்கள் நட்பு, உங்கள் தம்பி. ஆமால LL, thank you LL. Princess வீட்டில் வளர்க்கும் எருமை நேரில் இருக்குது உங்களுக்கு பொறுமை. செம்ம செம்ம.